ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் வச்சு ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி பிரியாணியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான பீட்ரூட் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்படியே என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்தா வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்மில் வேகட்டும். எல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நான் சுத்தம் பண்ணி அலசி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். நான் இதுக்கு ரெண்டு பீட்ரூட் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட இப்போ சேர்க்க போகிறோம். பீட்ரூட் சேர்த்ததும் நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டும் பச்சை பட்டாணியும் ஒரே அளவு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய தேங்காயை எடுத்து திக்கான பாலாக எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் அதுக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ இதில் கடைசியாக கரம் மசாலா தூள் சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு லேசாக மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம அரிசியை களைஞ்சி இதில் போட போகிறோம். நான் ஒரு கப் அரிசியை களைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு விதமான தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வேகிற வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நாலு விசில் வந்ததும் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பொல பொலன்னு சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா பக்கமும் சிவப்பாக இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் அடி பிடிக்காமல் கம கமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். இதுக்கு ஒரு சிம்பிளான ரைத்தா மட்டுமே போதுமானதாக இருக்கும். நீங்களே இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி பீட்ரூட் பிரியாணி யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட ஹோம்மேடாக நிறைய ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.